நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் அருகே உள்ள வடமதுரை பகுதியைச் சேர்ந்த மூதாட்டி நாகம்மாள். இவர் திண்டுக்கல்லில் அரசு பேருந்தில் பயணம் செய்த பொழுது கழுத்தில் அணிந்திருந்த 3.5 பவுன் தங்க நகையை மர்ம நபர் திருடிச் சென்றார். பேருந்தில் வந்த பயணிகள் நாகம்மாளுடன் சென்று நகர வடக்கு காவல் நிலையத்தில் புகார் செய்தனர். ஊழல் புகாருக்கு ஆளான எதிர்க்கட்சி பிரமுகர்கள் திடீரென பாஜக சென்றுவிட்டால் உடனே அவரை புனிதராக்கி அமைச்சர் பதவி கொடுக்கும் அளவிற்கு கறை நீக்கக்கூடிய அற்புத வாஷிங் மிஷின் பாஜகவிடம் இருக்கிறது என முதல்வர் ஸ்டாலின் கூறினார். கோவை மேட்டுப்பாளையத்தில் ஏழை பெண்ணுக்கு வழங்கப்பட்ட பசுமை வீடு நிதியை வார்டு கவுன்சிலர் தனது மனைவியின் பெயருக்கு மாற்றி மோசடி செய்துள்ளார். ஆட்சியர் அலுவலக அதிகாரிகள் ஆய்வு செய்ததில் இந்த உண்மை வெளிவந்துள்ளது என தகவல். சொத்துக்களுக்கான வழிகாட்டி மதிப்பை மாற்றியமைத்து பத்திரப்பதிவு ஐஜி பிறப்பித்த சுற்றறிக்கையை ரத்து செய்த தனி நீதிபதியின் உத்தரவு செல்லும் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தமிழக முதல்வரின் முகவரி துறையின் கீழ் நீங்கள் நலமா என்ற திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் நேற்று துவக்கி வைத்தார். தமிழக அரசு திட்டங்களின் பயனாளிகளிடம் அவைகளின் பயன் குறித்து கேட்டறிந்தார். கோவை மேற்கு தொடர்ச்சி மலையில் சிவன் ராத்திரியை ஒட்டி வெள்ளியங்கிரி மலை ஏறுவதற்காக ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். இதுவரை சுமார் 40,000 பேர் மலையேறியுள்ளதாக தகவல். இந்த ஆண்டு இன்னும் 3 லட்சம் பேர் வெள்ளியங்கிரி மலை ஏறுவார்கள் என ஒரு கணிப்புள்ளதாக தகவல். Kovai Periyanaickenpalayam Ramakrishna Mission Vidyalaya gate number 4ற்கு எதிர் திசையில் சைக்கிளில் வந்த குடிநீர் பணியாளர் கிருஷ்ணசுவாமி என்பவர் கோவை டு மேட்டுப்பாளையம் தனியார் பேருந்து மோதியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். போலீசார் தீவிர விசாரணை.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915 மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.